அப்பா பிதாவே வாழ்க. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே வாழ்க. எங்களை வழி நடத்தும் தூய ஆவியே வாழ்க. அப்பா, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழ்கின்றோம், உம்மை வாழ்த்துகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை துதிக்கின்றோம், உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களை படைத்தவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எங்களை காப்பவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எங்களை காண்பவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எங்களை மீட்டவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இருந்தவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இருக்கின்றவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். என்றென்றும் இருக்க போகின்றவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். அதிசீக்கிரம் வரப்போகின்றவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். நல்லவரே, வல்லவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். உயர்ந்தவரே, சிறந்தவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இந்த உலகில் இருக்கிறவர்களை காட்டிலும் எங்களுக்குள் இருக்கும் மிக பெரியவரான கடவுளே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். துதிக்கு பாத்திரரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். துதிகளின் மத்தியில் வாசம் செய்பவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். அநாதி தேவனே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். ஆதியும் அந்தமும் ஆனவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். அகரமும் நகரமும் ஆனவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். அல்பாவும் ஒமேகாவும் ஆனவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். முதலும் இறுதியுமானவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். தொடக்கமும் முடிவும் ஆனவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். தேவாதி தேவனே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். ராஜாதி ராஜாவே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். கர்த்தாதி கர்த்தாவே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். நித்திய பிதாவே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். சர்வ சிருஷ்டிகரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். பரம வைத்தியரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். உலக இரட்சகரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். அபிஷேகநாதரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். வருகிற நியாயாதிபதியே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். நித்திய ஜீவனே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். சத்திய தேவனே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். மகா பரிசுத்தமானவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். மகா உன்னதமானவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம்.
மகத்துவமானவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். மகிமை மாட்சிமை பொருந்தியவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். ஒளிமயமான தேவனே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். பரிசுத்த அக்னிமயமான கடவுளே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். விண்ணிற்கும் மண்ணிற்கும் ஆண்டவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். வானத்தை சிம்மாசனமாகவும் பூமியை பாதப்படியாகவும் கொண்டிருப்பவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். நீதியையும் நேர்மையையும் அடித்தளமாக கொண்டவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். உயிருள்ள தெய்வமே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். உண்மையான தெய்வமே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். தெய்வங்கள் அனைத்திற்கும் மேலானவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். அதிசயமானவரே, அற்புதமானவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். அன்னையும் தந்தையுமானவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். அன்பின் ஊற்றே, அறிவின் சிகரமே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். ஆசீர்வதிக்கும் தெய்வமே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். ஆவியின் வரங்களால் கனிகளால் அலங்கரிப்பவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். ஆற்றல் மிக்கவரே, இனிமை மிக்கவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். நீடிய பொறுமை உள்ளவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். சமாதான பிரபுவே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். கருணை மிகுந்தவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். கிருபையை பொழிகிறவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். ஏழேழு எழுபது முறை எங்களை மன்னித்து இரக்கம் காட்டுபவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். சினம் கொள்ள தாமதிப்பவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். அநீதியை பொறுத்து கொள்ள முடியாத தெய்வமே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். விடுதலை வாழ்வு கொடுப்பவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். நிலையான வாழ்வு தருபவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். வெற்றி வாழ்க்கை வாழ செய்பவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். ஜெபிக்கும் முறையை கற்றுக் கொடுத்தவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். கற்பித்தபடியே வாழ்ந்து காட்டியவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். ஞானமான தெய்வமே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். அடைக்கல பாறையாயிருப்பவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். அரணும் கோட்டையும் ஆனவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். சர்வ வல்லமையுள்ள கடவுளே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம்.
தீமைகளை அழிக்க வல்லமையுள்ள கடவுளே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். பலப்படுத்துகிற தேவனே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். வார்த்தையாலேயே பூ உலகையும் அவற்றின் அமைப்புகளையும் உண்டாக்கியவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். அனைத்தையும் ஆக்கவும் அழிக்கவும் காக்கவும் ஆற்றல் கொண்டவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். ஒருவராயிருந்து அதிசயங்களை உண்டு பண்ணியவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். வறண்ட பாலை நிலத்தில் வற்றாத நீரூற்றை கிளப்பியவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். அரும்பெரும் செயல்கள் புரிந்தவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். ஞானமுடன் வானங்களை அமைத்தவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். நீர்த்திரள் மீது நிலத்தை அமைத்தவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். விண்ணிலும் மண்ணிலும் விந்தைகள் புரிந்தவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். பகலை ஆள பகலவனை படைத்தவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இரவை ஆள நிலவையும் விண்மீன்களையும் படைத்தவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். நீரிலும் நிலத்திலும் உள்ள அதிசயங்கள் அனைத்தையும் உண்டாக்கியவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். அவற்றில் வாழ்கின்ற சகல ஜீவராசிகளையும் உருவாக்கியவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். கடலுக்கு எல்லையாக மணலை வைத்தவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். நாட்களையும் காலங்களையும் மாற்றுகிறவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். முன்மாறி பின்மாறி பொழிந்து விளைச்சலின் காலங்களை காத்து வருபவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். ஆழ்ந்த மறைப்பொருளை வெளிப்படுத்துகிறவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எங்கள் முன்னோர்களின் கடவுளே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். ஆதி பெற்றோரை உருவாக்கியவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். முதுபெரும் தந்தையான நோவாவின் கடவுளே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். விசுவாசத்தின் தந்தையான ஆபிரகாமின் தேவனே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். ஈசாக்கின் தேவனே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இஸ்ரவேல் என்று உம்மால் பெயரிடப்பட்ட யாக்கோபின் தேவனே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். நேருக்கு நேர் உம்மோடு உறவாடிய இறைவாக்கினர் மோசேயின் கடவுளே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். குருகுல முதல்வரான ஆரோனின் கடவுளே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். கதிரவனையும் நிலவையும் அசையாது நிற்க செய்த செயல் வீரனான யோசுவாவின் தெய்வமே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம்.
சாமுவேலின் தெய்வமே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எலியா எலிசாவின் தேவனே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எசாயா எரேமியாவின் கடவுளே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எசேக்கியேல் யோபுவின் கடவுளே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். தானியேல் வழிபட்ட தெய்வமே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். தாவீது ராஜாவின் கடவுளே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். தீயவர்களை அழிக்கும் பொருட்டு நாற்பது நாட்கள் இரவும் பகலும் மழை பொழிய செய்து பூமி ஜலப்பிரவேசத்தால் நிரப்பியவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். நேர்மையாளரான நோவாவையும் அவர் குடும்பத்தாரையும் வெள்ளத்தில் மூழ்காதபடி பேழையினுள் வைத்து காத்தவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். உமக்கென்று புதிய சந்ததியை உருவாக்கும்படி ஆபிரகாமை பெயர் சொல்லி அழைத்தவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். வயது முதிர்ந்து இயலாத நிலைக்குள்ளாயிருந்த ஆபிரகாம் சாராவுக்கு வாக்களித்தபடியே ஈசாக்கை மகனாக பெற்றெடுக்க செய்தவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். வாக்களித்தபடியே ஆபிரகாமின் சந்ததியை விண்மீன்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பலுக செய்தவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். சோதோம் கொமோரா பட்டணங்களின் அக்கிரமங்களை பொறுக்க முடியாமல் கந்தகமும் நெருப்பும் கலந்த மழையால் அழித்தவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். நீதிமானாயிருந்த லோத்தையும் அவர் குடும்பத்தையும் கந்தக நெருப்பு மழையினின்று காத்தவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எங்கள் முன்னோரை எகிப்து நாட்டின் அடிமை தலையிலிருந்து மீட்டவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எங்கள் முன்னோரை மீட்க நாவன்மையற்ற மோசேயின் நாவாக இருந்து பேசியவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எங்கள் முன்னோரை பார்வோனிடமிருந்து ஓங்கிய புயத்தாலும் மாபெரும் தண்டனை தீர்ப்புகளாலும் மீட்டவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். மோசே, ஆரோன் இவர்களின் கைகோல்களை கொண்டே எகிப்தியரை நடுங்க செய்தவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எங்கள் முன்னோரை மீட்க பத்து கொள்ளை நோய்களை அனுப்பி எகிப்து முழுவதையும் வதைத்தவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எங்கள் முன்னோரை மீட்க செங்கடலை பிளந்தவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம்.
செங்கடலில் பாதை அமைத்து உலர்ந்த தரையாக்கி எங்கள் முன்னோரை நடத்தி சென்றவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எங்கள் முன்னோரை துரத்தி வந்த பார்வோனையும் அவன் சேனைகளையும் அதே செங்கடலில் மூழ்கடித்தவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எங்கள் முன்னோருக்கு வாக்களித்தபடியே பாலும் தேனும் பொழிகின்ற கானான் தேசத்தை கொடுத்தவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். உம் திருப்பேழையை சுமந்த குருக்களின் காலடி பட்டதுமே யோர்தானை பின்னடைய செய்தவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். கசந்த மாராவை மதுரமாக்கியவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். பகலில் மேகத்தூணாகவும் இரவு அக்னி ஸ்தம்பமாகவும் இருந்து வழி நடத்தியவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். பாலை நிலத்து மன்னாவை பொழிந்தவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். பாளையத்தை மூடும்படி காடைகளை குவித்தவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். மின்னல் மின்னி இடி இடித்து மழை பெய்யும்படி செய்பவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். தீச்சுனையின் நடுவே உலாவி எபிரேய இளைஞர்களை காத்தவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். தானியேலை சிங்க குகையிலிருந்து காத்தவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எலும்பு கூடுகளை உயிர்ப்பித்து சேனையாய் எழுப்பியவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். உயிரற்ற சடலங்களை உயிர்ப்பித்தவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். அழுகிய பிணத்திற்கு உயிர் கொடுத்து நடமாட வைத்தவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். அதிசயங்களையும் அற்புதங்களையும் நடத்தியவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். கானாவூர் கல்யாணத்தில் தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றியவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். தீராத வியாதிகளை எல்லாம் தீர்த்தவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். குஷ்டரோகிகளையும் குணப்படுத்தியவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். பிறவி ஊனங்களை நொடி பொழுதில் அகற்றியவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். குருடருக்கு பார்வை கொடுத்தவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். செவிடரை கேட்க செய்தவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். ஊமையரை பேசும்படி முடவரை நடக்கும்படி செய்தவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். பாவிகளை தேடி வந்து நீதிமான்கள் ஆக்கியவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம்.
பிசாசுகளை நடுநடுங்க செய்பவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். அசுத்த அரூபிகள் அலறி ஓடும்படி செய்தவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். ஐந்து அப்பங்களை ஐயாயிரம் பேருக்கு பகிர்ந்தவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். ஏழு அப்பங்களை நாலாயிரம் பேருக்கு பகிர்ந்தவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். கடலின் மேல் நடந்தவரே, கடும் புயலை அதட்டியவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எங்கள் மீதுள்ள அன்பினால் மனு உரு எடுத்தீரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எங்களுக்காக ஏழ்மையிலும் எளிமையிலும் பிறந்து வளர்ந்து வாழ்ந்தீரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எங்களுக்காக தலை சாய்க்க இடமின்றி தவித்தீரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எங்களுக்காக அவமான மரணத்தை ஏற்றுக்கொண்டீரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எங்களுக்காக பூங்காவனத்தில் இரத்த வேர்வை வியர்த்தீரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எங்களுக்காக சொந்த நண்பனாலேயே காட்டி கொடுக்கப்பட்டீரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எங்களுக்காக கள்வனை போல பிடிக்கப்பட்டீரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எங்களுக்கு தெய்வமாக இருந்தும் மனிதனால் தீர்ப்பிடப்பட்டீரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எங்களுக்காக உடல் முழுவதும் கசையடிப்பட்டீரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எங்களுக்காக முள்முடி சூட்டப்பட்டீரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எங்களுக்காக பாரமான சிலுவையை சுமந்தீரே, சுமக்க இயலாத நிலையில் இழுத்து செல்லப்பட்டீரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எங்களுக்காக கல்வாரி மலையில் சிலுவையில் அறையப்பட்டீரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எங்களுக்காக கள்வர்களுக்கு நடுவில் எண்ணப்பட்டீரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எங்களுக்காக ஒரு சொட்டு இரத்தமும் இல்லாமல் சிந்தினீரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எங்களுக்காக உயிரையே பலியாக ஒப்பு கொடுத்தீரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எங்களுக்காக உயிர் பிரியும் வேளையிலும் உமது திரு தாயாரை எங்களுக்கு தாயாக கொடுத்தீரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எங்களுக்காக திருவிலா ஈட்டியால் குத்தி திறக்கப்பட்டீரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எங்களுக்காக திரு இருதயத்திலிருந்து இரக்கத்தின் ஊற்றாக பரிசுத்த நீரும் பரிசுத்த இரத்தமும் பாய்ந்து வர செய்தீரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எங்களுக்காக கல்லறையில் புதைக்கப்பட்டீரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எங்களுக்காக மீண்டும் உயிராய் எழுந்தீரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எங்களுக்காக ஒளியாக வழியாக வாயிலாக இருக்கிறீரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தைகள் எங்கள் கால்களுக்கு தீபமாகவும் பாதைக்கு வெளிச்சமாகவும் வைத்திருக்கிறீரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். உமது தேவ வெளிச்சத்தில் நடக்கும்படி எங்களை கரம் பிடித்து வழிநடத்தி கொண்டிருக்கிறீரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இறந்தோருள் முதல் முதலாக உயிர் பெற்று எழுந்தவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். சாவின் மீதும் பாதாளத்தின் மீதும் அதிகாரம் கொண்டவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். பாதாளத்தில் அடைப்பட்டிருந்த ஆன்மாக்களை விடுவித்தவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். பரலோகத்திற்கு எழுந்தருளி பிதாவின் வலப்பக்கம் வீற்றிருப்பவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். யூத குலத்தின் சிங்கமும் தாவீதின் குல கொழுந்தும் அவருடைய வழித்தோன்றலும் ஆனவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். தாவீதின் திறவுகோலை கொண்டிருப்பவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எவரும் பூட்ட முடியாதபடி திறக்கவும் எவரும் திறக்க முடியாதபடி பூட்டவும் அதிகாரம் கொண்டவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். ஆண்டவருக்கெல்லாம் ஆண்டவரும் அரசர்களுக்கெல்லாம் அரசரும் ஆனவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். நம்பிக்கைக்குரிய சாட்சியும் படைப்பின் தொடக்கமும் ஆனவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். படிக்கல் போலும் மாணிக்க கல் போலும் தோற்றமுடையவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். வெண்கம்பளி போலும் உறைபனி போலும் வெண்மையான தலைமுடியை கொண்டவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். தீப்பிழம்புகளைப் போன்று சுடர்விடும் கண்களை உடையவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். பெரும் வெள்ளத்தின் இரைச்சலை போன்ற குரலை உடையவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். வெண்கலம் போன்ற காலடிகளை கொண்டவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். ஏழு விண்மீன்களை கரத்தில் கொண்டிருப்பவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எங்கள் ஆண்டவரே, எங்கள் கடவுளே, மாட்சியும் மாண்பும் வல்லமையும் பெற நீர் தகுதி பெற்றவர். ஏனெனில் அனைத்தையும் படைத்தவர் நீரே. உமது திருவுளப்படியே அவை உண்டாயின, படைக்கப்பட்டன. ஆமேன், அல்லேலூயா. தாயின் கருவில் உருவாகும் முன்பே எங்களை தெரிந்து கொண்டீரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். தாய் உன்னை மறந்தாலும் நான் உன்னை மறவேன் என்று பெயர் சொல்லி அழைத்து சேர்த்து கொண்டீரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எங்களை உள்ளங்கையில் வரைந்து மறைத்து காத்து வருகிறீர், உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். அப்பா என்று அழைக்கும் உரிமையை கொடுத்திருக்கிறீர், உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம்.
உம்முடைய ஜீவராசிகள் அனைத்திற்கும் எங்களை சொந்தக்காரர் ஆக்கி இருக்கிறீர். உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். உம்முடைய வாக்கு தத்தங்கள் அனைத்திற்கும் எங்களை உரிமையாளர் ஆக்குகின்றீர். உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். ஒப்பற்ற எங்கள் செல்வமே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். வாக்குமாறாத தெய்வமே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எங்களோடு வாழ்பவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எங்களை வாழ வைப்பவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எங்களுக்காக யாவற்றையும் செய்து முடிப்பவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். வாழ்வோரின் கடவுளே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். வாழ்வோரின் தேசத்திலே இறைவா, உம் ஒளியில் எம்மை நடக்க செய்கின்றீர். உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். சறுக்கி விழாதபடி எங்கள் நடைகளை காத்து வருகின்றீர். உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். தாழ்வுற்ற நிலையில் எங்களை நினைவு கூர்ந்தீரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எங்கள் எதிரிகள் அனைவரிடமிருந்தும் எங்களை காப்பாற்றி வருகிறீர். உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். சாவின் பிடியிலிருந்து காத்தீரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். தீய கட்டுகள் அனைத்திலும் இருந்து எம்மை விடுவித்தீரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். உடல், உள்ளம், ஆன்மாவிற்கு தேவையான போஜனம் கொடுத்து போஷிக்கிறீர். உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். உமது உடலையே எங்களுக்கு உணவாகவும் உமது திரு இரத்தத்தையே பானமாகவும் கொடுத்து எங்கள் ஆன்மாவை பலப்படுத்துகிறீர். உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். தேவையான உடைகளும் உறைவிடமும் தந்து ஆதரிக்கிறீர். உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். குறைவின்றி சம்பூரணமாய் கொடுத்து ஆசீர்வதிக்கிறீர். உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். பரம வைத்தியராயிருந்து எங்கள் உடலிலும் உள்ளத்திலும் ஆன்மாவின் உள்ளும் சகல நோய்களையும் குணப்படுத்தி வருகிறீர். உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். உள்ளம் உடைந்த நிலையிலும் குணப்படுத்தி விட்டீர். உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். உயிரினங்கள் அனைத்திற்கும் உணவூட்டி மகிழ்கிறீர். உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். திக்கற்ற பிள்ளைகளின் தகப்பனாக இருக்கிறீர். உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். விதவைகளையும் அனாதைகளையும் கைவிடப்பட்டோரையும் ஆதரிக்கிற தெய்வமாக இருக்கிறீர். உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். உம்மை நம்பிய பிள்ளைகளை கைவிடாமல், வெட்கப்பட விடாமல், தாழ்வடைய விடாமல் தலை நிமிர்ந்து வாழ வைக்கிறீர். உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். அப்பா, உம்முடைய அன்பு உண்மையான அன்பு, உன்னதமான அன்பு, உயர்ந்த அன்பு, பரிசுத்தமான அன்பு, தியாகமான அன்பு, விரிந்து பரந்த அன்பு.
சுயநலம் இல்லாத அன்பு, மாறாத அன்பு, நிலையான அன்பு, என்றென்றும் நிலைத்திருக்கும் அன்பு, தெய்வீக அன்பு, உம்முடைய அனைத்து அன்பிற்கும் கோடான கோடி ஸ்தோத்திரம். ஆமேன். அல்லேலூயா.